Hey guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் சக்தி வாய்ந்த வளர்பிறை பஞ்சமி திதியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வாராகி தாயோட உகந்த நாள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் இந்த மாதத்தில் வர வளர்பிறை பஞ்சமி திதி ஏன் உகந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் ஆஷாட நவராத்திரி வாராகி தாய்க்கான சிறப்பான இந்த ஒன்பது நாட்கள் நவராத்திரி நடக்கும். ஸோ இந்த ஒன்பது நாட்களில் வளர்பிறை பஞ்சமி வர்றதுனால நமக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். இந்த ஒன்பது நாள் விரதம் இருக்க முடியாதவங்க கூட அந்த ஒரே ஒரு நாள் விரதம் இருந்து உங்களுக்கு என்ன வேணுன்றத வாராகி கிட்ட கேட்டீங்க அப்படின்னா வராகி அம்மன் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஏன்னா இது ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் அப்படின்றதுனால தான். இந்த வளர்பிறை பஞ்சமி என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒன்பது பதினஞ்சுக்கு ஆரம்பிக்குது. முடிகிறது வந்து திங்கக்கிழமை காலையில் ஜூன் முப்பது காலை ஒன்பது இருபத்தி நாலுக்கெல்லாம் திதி முடிஞ்சிடுது. ஸோ இந்த நாள் முழுக்க பஞ்சமி திதியில தான் இருக்குது. ஒரு சில நாட்கள் ரெண்டு பட்டு வரும். இதுவுமே வந்து காலையிலேயே ஆரம்பிச்சிடுறதுனால அந்த நாள் ஃபுல்லாகவே பஞ்சமி திதியில தான் இருக்குது. ஸோ இது வளர்பிறை பஞ்சமி அப்படின்றதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் இருக்குது, எதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். பஞ்சமியில் ரெண்டு பஞ்சமி வரும். மாதத்துக்கு தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமின்னு வரும். அமாவாசைக்கு பிறகு வர திதி பஞ்சமி திதி வந்து வளர்பிறை பஞ்சமி. பௌர்ணமிக்கு பிறகு வர பஞ்சமி திதி தேய்பிறை பஞ்சமின்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு வந்திருக்கிறது வளர்பிறை பஞ்சமி தான். ஏன்னா அமாவாசைக்கு அடுத்து வர்றது. இந்த வளர்பிறை பஞ்சமியில உங்களோட வளர்ச்சிக்கு என்னெல்லாம் வேணுமோ, அதை முன்னேற்றத்துக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை நோக்கி நீங்கள் கே கேட்குறதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எதுக்கெல்லாம் கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கல்யாணமே ஆகாமல் ரொம்ப நாள் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னா, கல்யாணத்துக்கு பார்க்குறீங்க அமையவே இல்லை அப்படின்னா அதுக்காக வேண்டலாம். அப்புறம் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா அதுக்காக வேண்டலாம். இப்போ பிரிந்திருக்காங்க, அவங்க வந்து ஒன்று சேரணும் அப்படின்னா அவங்களும் கேட்கலாம். இல்லை பிஸ்னஸில் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக போயிட்டுருக்கு, லோவாக இருக்குது, காசு எதுவுமே வரல, ப்ராஃபிட்டாக போகலை, எல்லாமே லாஸில் போகுதுன்னா அவங்க வந்து கேட்கலாம்.
வேலை கிடைக்காம இருக்கவங்க, வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்காம இருக்கவங்க, அவங்க எல்லாருமே வந்து இந்த பஞ்சமி வளர்ப்பிறை திதியை வந்து யூஸ் பண்ணலாம். இந்த வழிபாடு என்ன மாதிரி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் வீட்டில் பண்ண முடிஞ்சால் வீட்லேயும் பண்ணலாம், இல்லை என்னால் கோவிலில் போய் பண்ண முடியும்னா கோவில்லையும் பண்ணலாம். ரெண்டுமே ரொம்ப சக்தி வாய்ந்தது தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் ஒரு வாராகி தாயோட படம் இருந்தால் அதை சுத்தம் பண்ணிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு பூ போட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. தனியாக எடுத்து வச்சு பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க, இடம் இருந்தால். இல்லை என்னோட இடம்லாம் இல்லை, ஷெல்ஃபில் சின்னதாக ஒரு படம் இருக்குது, அங்கே முன்னாடி நான் வச்சு பண்ணுறனாலும் ஓகே தான். விளக்கு வாராகி தாய்க்கு முன்னாடி படம் முன்னாடி வச்சுக்கோங்க. ஒரு அகல் விளக்கு இருந்தால் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. நார்மலாக வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுருப்பீங்கள்ல, அந்த விளக்கு இருந்தாலும் சரி, அதையுமே வந்து சுத்தம் படுத்தி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வராகி அம்மன் படம் முன்னாடி வச்சுக்கோங்க. பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட படம் இல்லை அப்படின்னா கவலைப்பட வேணாம். சில பேர் சிலை வச்சுருப்பாங்க. சிலை இருந்தாலும் சரி, சிலை இருந்தால் அந்த சிலைக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் சொன்ன முறைப்படி வழிபாடு பண்ண ஆரம்பிங்க. இல்லை என்கிட்ட படமும் இல்லை சிலையும் இல்லை அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஒரு மஞ்சள் எடுத்துக்கோங்க கொஞ்சமாக. நம்ம பிள்ளையாரெலாம் பிடிப்போம்ல, அந்த மாதிரி வராகி தாயை நினச்சி அந்த மஞ்சளை பிடிச்சி நீங்கள் ஒரு வெற்றிலை வச்சு அந்த வெற்றிலை மேலே வராகி தாயாக நினச்சி பிடிச்சி வச்சுருக்க அந்த மஞ்சளை வச்சிடுங்க. மஞ்சள் வச்சுட்டு ஒரு குங்குமம் பொட்டு மட்டும் அதில் வச்சிடுங்க. வச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு முன்னாடி அதுதான் வந்து உங்ககிட்ட இருக்க படமோ சிலையாவோ அவங்கள நினச்சிக்கணும். நீங்கள் அவங்களுக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கு சின்னதாக வச்சு நான் சொன்ன மாதிரி ஏற்றிக்கோங்க. அகல் விளக்கோ இல்லை உங்ககிட்ட காமாட்சி விளக்கு இருந்தாலும் சரி, எந்த விளக்காக இருந்தாலும் அவங்களுக்கு முன்னாடி வச்சு அதை ஃபஸ்ட்டு நீங்கள் நார்மலாக நீங்கள் நெய் விட்டு ஏற்றினாலும் இல்லை நல்லெண்ணெய் விட்டு ஏற்றினாலும் சரி, அதை நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த தேங்காய் தீபம் போடுங்க. நீங்கள் நார்மலாக நீங்கள் படம் வச்சுருந்தாலும் சிலை வச்சுருந்தாலும் உங்கள் வீட்டில் வாராகி முன்னாடி என்ன விளக்கு ஏற்றுவீங்களோ அதை நார்மலாக ஏற்றிக்கோங்க. வீட்டிலையே தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுறது ரொம்ப சக்தி வாய்ந்தது. தேங்காய் தீபம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேங்காய் ஒரு சின்ன சைஸில் இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அதை ரெண்டாக சமமாக இருக்க மாதிரி உடச்சிட்டு குடுமியை பிச்சிடுங்க. அதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த உடச்சி குடுமியை பிச்சிடுங்க. அதுக்கப்புறமா அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அஞ்சு பொட்டோ இல்லை ஏழு பொட்டோ வைப்போம்ல, அந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் வீட்டில் ஏற்றுறீங்க அப்படின்னா இலுப்பை எண்ணெய் வாங்கி திரி போட்டு சிகப்பு கலர் திரி போட்டு ஏற்றுங்க. பொதுவாக நார்மல் கடையில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் இலுப்பை எண்ணெய்ன்னு கேட்டிங்கன்னா சின்ன பாட்டில் இருபது ரூபாய் இல்லை முப்பது ரூபான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாட்டில் கிடைக்கும். அதை அந்த தேங்காயில் ஊற்றிட்டு சிகப்பு கலர் திரி போட்டு ஏற்றிக்கோங்க. அது எப்படி ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் ஏற்றுறதா இருந்தால் இந்த வழிபாட்டு முறை ஒரு தாம்பாள தட்டு, அப்படி இல்லைன்னா இந்த தேங்காய் பிடிக்கிற மாதிரி ஒரு ஒரு சைஸ் தட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி தாம்பாள தட்டு மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு வாழை இலை போட்டு பச்சரிசி ஒரு கொஞ்சமாக அதில் போட்டுக்கோங்க. ஒரு ஆளாக்கோ இல்லை கொஞ்சம் அரை ஆளாக்கோ அந்த அளவுக்கு எடுத்து பச்சரிசி பரப்பிடுங்க. அந்த தேங்காய் நிற்கிற மாதிரி பரப்பிட்டு அதுக்கப்புறமா அந்த ரெண்டு தேங்காய் இருக்குல்ல, அதை உடச்சி அதை மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுருக்கீங்கல்ல, அந்த ரெண்டு தேங்காயை ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இலுப்பை எண்ணெய் ஊற்றி சிகப்பு கலர் திரி போட்டு ஏற்றுங்க. இலுப்பை எண்ணெய் கிடைக்காதவங்க நல்லெண்ணெய் விட்டு ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா சுத்தமான பசுநெய் விட்டு கூட ஏற்றலாம். அந்த வாழை இலையில சுற்றி பூக்களை வச்சுக்கோங்க. வாழை இலை மேலே அரிசி வச்சுருக்கீங்கல்ல, அது மேலே சுற்றி பூக்களையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் வச்சு நெய் விட்டோ இல்லை நல்லெண்ணெய் விட்டோ இல்லை இலுப்பெண்ணெய் கிடச்சா அதை விட்டோ நீங்கள் விளக்கு ஏற்றலாம். வராகி தாய்க்கு சிறந்த, அதாவது நம்ம வீட்டில் வச்சு தனியாக வழிபாடு பண்ணுறதுனால அவங்களுக்கு ஏதாவது பிரசாதம் செஞ்சு வைக்கணும். அவங்களுக்கு உகந்த பிரசாதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, மாதுளம் பழம், இந்த கருப்பு உளுந்து வடை, நவதானிய வடை, இந்த மாதிரி வந்து வைப்பாங்க. கொண்டக்கடலை, இந்த மாதிரி எதுனாலும் உங்களால் என்ன முடியுமோ, தயிர் சாதம், இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுமோ அதை வாராகி தாய்க்கு பிரசாதமாக நீங்கள் வச்சு கும்பிடுங்க. இதெல்லாம் அவங்களுக்கு சிறந்த பிரசாதம். உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு வச்சு கும்பிட்டா போதும். அதை வைக்கும்போது வெத்தலை பாக்கு வாழைப்பழமும் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அதுவுமே நம்ம வைக்கணும் கண்டிப்பாக. ஸோ வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வாங்கி வச்சிடுங்க. அப்புறம் உங்களால் முடிஞ்சால் என்ன முடியுமோ அதை வாங்கி, அதாவது சக்கரவள்ளி கிழங்குனா அவிச்சு வைக்க முடியும்னா அவிச்சு வைங்க. இல்லை என்னால் அதெல்லாம் முடியல அப்படின்னா ஏதாவது பழங்கள் கிடைச்சா கூட வைக்கலாம். இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுமோ அதை சாமிக்கு வச்சு நீங்கள் விளக்கேற்றிட்டு வழிபாடு பண்ணிவாங்க. உங்களால் முடிஞ்சால் விரலி மஞ்சள் இருக்கும்ல, அந்த மஞ்சள் கடைகள்லேருந்து வாங்கிட்டு வந்து அதை கழுவி வச்சிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு மஞ்சள் கலர் நூலில் அதை அம்மனுக்கு கட்டி எடுத்துகிட்டு போங்க. ஒத்தை படையில் தான் இருக்கணும். அதாவது ஏழு, ஒன்பது, பதினொன்று அந்த மாதிரி ஒற்றை படையில் தான் இருக்கணும். அதை உங்கள் வீட்டில் என்ன சைஸ் இருக்கோ ஃபோட்டோ அதுக்கேற்ற மாதிரி போட முடிஞ்சால் கோர்த்து போட்டுக்கோங்க வீட்டில் வழிபாடு பண்ணுறவங்க. இல்லை என்கிட்ட எந்த படமோ இல்லை சிலையோ இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அதை கட்டி, அதாவது சின்னதாக ஒரு அஞ்சு மட்டும் கட்டி நீங்கள் வந்து வராகி அம்மனை நினைக்கிற அந்த மஞ்சள் பிடிச்சி வச்சுருக்கீங்களா அது மேலே சும்மா போட்டு விட்டுருங்க. இல்லை நீங்கள் கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறவங்களா இருந்தால் வராகி தாய்க்கு அவங்க சிலைக்கு வந்து நம் பெருசாக வச்சுருப்பாங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை நீங்கள் கட்டி எடுத்துகிட்டு போய் சாமிக்கிட்ட நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த சிலையில போட முடிஞ்சால் போடுவாங்க, இல்லை உங்கள் மடியிலையோ இல்லை கைகள்லையோ வச்சுடுவாங்க.
உகந்த பூக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் மலர்கள் தான் அவங்களுக்கு உகந்த பூக்கள். அதே மாதிரி சங்கு பூன்னு சொல்லுவாங்கள்ல, நீல கலரில் இருக்கும்ல, அந்த பூவுமே வந்து அவங்களுக்கு உகந்த பூக்கள் தான். உங்களால் முடியும், பக்கத்தில் கிடைக்கும் அப்படின்னா சிகப்பு கலர் பூக்கள் ஏதாவது இருந்தால் அவங்களுக்கு வாங்கி அந்த சிகப்பு கலர் பூக்களால் அவங்கள அர்ச்சனை பண்ணி கொண்டு வாங்க. அப்படி இல்லை எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னா எந்த பூக்களாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாமே வந்து சாமி நம்மளை ஏற்றுப்பாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஒரு பூக்கள், அதை மட்டும்தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு கிடைச்சா அதை அதை வாங்கி வச்சு அவங்களுக்கு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்கள் ஆரம்பிக்கிறது வளர்ப்பிறை பஞ்சமியில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இதெல்லாமே வந்து நான் சொன்ன விஷயங்களுக்கு, அதாவது நல்ல வரன் அமையிறதுக்கோ இல்லை பிரிந்த கணவன் மனைவி ஒன்றா சேர்றதுக்கோ அந்த மாதிரி நீங்கள் செய்கிற முறையை வந்து வளர்ப்பிறையில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து ஒன்பது வாரம் இதை செஞ்சுட்டு வாங்க. சீக்கிரமாக வீட்டில் செஞ்சாலும் சரி இல்லை கோவிலில் செஞ்சாலும் சரி தொடர்ந்து ஒன்பது வாரம் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் உங்களோட லைஃப்பில் நடக்கும். நீங்கள் என்ன வேண்டுனாலும் சரி, நான் சொன்ன வீட்டில் வந்து இழுப்ப எண்ணெய் ஊற்றி ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஒருவேளை கோவிலில் போய் ஏற்றுறீங்க அப்படின்னாலும் சரி இதே முறை தான். கோவிலில் போய் என்ன பண்ணுங்கன்னா, கோவிலில் வராகி தாய் முன்னாடி அங்கே ஏற்ற விட மாட்டாங்க. சில கோவிலில் வெளியே அதுக்குன்னு தனியாக விளக்கு ஏற்றுறதுக்கு இடம் வச்சுருப்பாங்க. அங்கே போயிட்டு ஒரு தேங்காய் வாங்கி அதை உடச்சி அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு ஒரு வாழை இலை கீழே பரப்பிடுங்க. வாழை இலை பரப்பிட்டு பச்சரிசி அது மேலே பரப்பிடுங்க. நீங்கள் வந்து அங்கே ஏற்றும் போது தட்டு வச்சு தான் ஏற்றணும் அப்படின்னு எல்லாம் கிடையாது. வெறும் தரையில் வாழை இலை வச்சுட்டு அரிசி பரப்பிட்டு ரெண்டு தேங்காய் வச்சுட்டு அங்கேயுமே வந்து நீங்கள் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய், சுத்தமான பசு நெய் கிடச்சா நெய் ஊற்றி ஏற்றிடுங்க. திரி, அதாவது சிகப்பு கலர் திரி வாங்கிட்டு போங்க. சிகப்பு கலர் திரி வாங்கி ஏற்றிட்டு வாங்க. அங்கேயுமே நீங்கள் வைக்கிறப்போ வெத்தலை பாக்கு வாழைப்பழம் கண்டிப்பாக வைக்கணும். அந்த வாழை இலை சுற்றி பூக்கள் போட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. வெத்தலை பாக்கு வாழைப்பழமும் பக்கத்தில் வச்சிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் ஒரு சின்ன ஊதுபத்தி பாக்கெட் வாங்கிட்டு போய் ஊதுபத்தி வந்து சும்மா நீங்கள் சாமி முன்னாடி சாமிக்கு ஆராத்தி காட்டுற மாதிரி ஆராத்தி காட்டிட்டு அந்த வாழைப்பழத்துலேயே சொருவிடலாம். அதுக்கப்புறம் அந்த விளக்கு நீங்கள் சாமி நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அதை நல்லபடியாக நீங்கள் எனக்கு நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அப்புறம் நீங்கள் நார்மலாக கோவிலில் போய் தான் செய்கிறீங்க அப்படின்னா உள்ளே போய் சாமியை கும்பிட்டுட்டு உங்களுக்கு என்ன வேணுன்றதை வேண்டிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். இதை தொடர்ந்து ஒன்பது வாரம் செஞ்சுட்டு வாங்க. வீட்டில் ஏற்றினாலும் சரி இல்லை கோவிலில் ஏற்றினாலும் சரி, உங்களால் வீட்டில் வழிபாடு பண்ண முடியல, எனக்கு அந்த வசதியெலாம் இல்லை அப்படின்னா ஓகே, எந்த ஆட்சேபனையும் இல்லை. இதை நீங்கள் கோயிலில் செஞ்சுட்டு வந்தாலுமே நல்ல சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
நீங்கள் வந்து தினமுமே வந்து வாராகி தாயோட ஸ்லோகங்கள்லாம் சொல்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது தான். பஞ்சமி அன்னைக்கு உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வீட்டில் வழிபாடு பண்ணாலும் சரி, இல்லை கோவிலில் பண்ணாலும் சரி, இந்த வாராகி தாயோட காயத்ரி மந்திரம், மூல மந்திரம் எல்லாம் இருக்கும். அதை நீங்கள் நீங்கள் வந்து கேட் கேட்டாலும் சரி, இல்லை உங்களால் படிக்க முடிஞ்சால் படித்தாலும் சரி, கோவில்லனாலும் இல்லை வீட்டிலனாலும் வழிபாடு பண்ணி முடிச்சுட்டு அங்கே உட்காந்து உங்களால் எவ்வளோ படிக்க முடியுமோ, எத்தனை தடவை படிக்க முடியுமோ அதை படிச்சுட்டு படிச்சுட்டு வாங்க. அதே மாதிரி பஞ்சமி அன்னைக்கு உங்களோட வீட்டில் வாராகி சஹஸ்ரநாமம் அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குது. அது வந்து யூடியூப்பில் தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதை உங்களோட ஃபோன்லேயோ இல்லை டிவிலேயோ போட்டு விட்டுட்டு நீங்கள் அதை ஓட விட்டுட்டே இருங்க. அதை கேட்குறப்போ உங்கள் வீட்டில் அதை ஒலிக்கிறப்போ நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் வெளியேறி பாசிட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் உள்ளே வரும். அதுக்காக தான் அதை கேட்க சொல்கிறது. இந்த மந்திரம் படிக்கிறதுமே வந்து அதுக்காக தான். நம்மளோட நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வெளியேறி பாசிட்டிவ் எனர்ஜி நமக்குள்ளே வரும். ஸோ அதனால் அன்றைக்கி கண்டிப்பாக கோவிலுக்கும் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வீட்டில் கும்பிட்டாலும் சரி, இல்லை கோவிலில் கும்பிட்டாலும் சரி, எதுனாலும் உங்களுக்கு எது வசதியோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. வீட்டில் பண்ண முடியாதவங்க கோவிலில் வழிபாடு பண்ணலாம். இல்லை வீட்டில் பண்ணாலும் சரி கோவில்லையும் போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys.